Ask Real Estate, your number one property advisor. Find your new home today with us. Ask Real Estate நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஐந்து புள்ளி ஐந்து சென்ட் மனையிடத்தில் கட்டப்பட்ட மூன்று படுக்கையறை வசதி கொண்ட வீட்டைத்தான் இன்று நாம் பார்க்க போகிறோம். எங்கள் சேனலில் வரும் புது வீடியோக்களை உடனுக்குடன் பார்க்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நம்பகமான மற்றும் நேர்மையான சேவைகளை பெற அழைக்கவும் எட்டு எட்டு இரண்டு ஐந்து ஐந்து ஒன்பது நான்கு ஒன்று இரண்டு ஏழு. உங்கள் சொத்து தேடலுக்கு ஒரு முடிவை கொண்டுவர எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களின் கனவு வீடுகளை நிஜமாக மாற்ற எங்கள் சேவைகள் இருக்கும். வாங்க இந்த வீட்டை பற்றிய தகவல்களை பார்க்கலாம். கிழக்கு பார்த்து கட்டப்பட்ட இந்த வீட்டுக்கு பெரிய பரந்து விரிந்த போர்டிகோ அமைப்பு கொடுக்கப்பட்டுள்ளது. கனமான இரண்டு மெட்டல் கேட்கள் பொருத்தப்பட்டு போர்வாட்டர் வசதி மற்றும் கீழ்நிலை தண்ணீர் தொட்டியும் கட்டப்பட்டுள்ளது. இருபத்தைந்துக்கு இருபத்தைந்து அளவுள்ள இந்த போர்டிகோவில் தாராளமாக மூன்று கார்களை நிறுத்தலாம். எங்கள் சேனலில் வரும் புது வீடியோக்களை உடனுக்குடன் பார்க்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நேர்மையான மற்றும் நம்பிக்கையான சேவைகளை பெற உடனே அழைக்கவும் ask real estate எட்டு எட்டு இரண்டு ஐந்து ஐந்து ஒன்பது நான்கு ஒன்று இரண்டு ஏழு. கிழக்கு பார்த்த மெயின் கதவை தாண்டி உள்ளே சென்றால் ஹாலை பதினாறுக்கு இருபத்தொன்று என்ற அளவில் மிகப்பெரியதாக கொடுத்துள்ளார்கள். இந்த ஹாலின் அமைப்பு உங்கள் செழுமையும் சந்தோஷத்தையும் அதிகரிக்கச் செய்யும் இடமாக இருப்பதால் அது வீட்டு அழகில் மட்டுமல்ல, வாழ்க்கை தரத்திலும் உயர்வை கொண்டு வரும். கிச்சன் மற்றும் டைனிங் ரூமை இருபதுக்கு பத்து என்ற அளவில் பெரியதாக அமைத்து தேவைக்கேற்ற அளவு கிச்சனில் செல்ஃபுகள் கொடுக்கப்பட்டுள்ளது.
இரண்டாயிரத்து நூறு சதுரடி கட்டுமானத்துடன் ஐந்து புள்ளி ஐந்து சென்ட் மனையிடத்தில் கட்டப்பட்ட இந்த வீட்டுக்கு மூன்று படுக்கையறைகளையும் மாஸ்டர் பெட்ரூமாக கொடுத்து அதில் இரண்டு படுக்கையறைகளுக்கு அட்டாச்சுடு பாத்ரூம் வசதியும் கொடுத்துள்ளார்கள். மூன்றாவது பெட்ரூமை மாஸ்டர் பெட்ரூமாக அமைத்து அதற்கு வெளிப்புற பாத்ரூம் கொடுக்கப்பட்டுள்ளது. பொள்ளாச்சியில் ஆழியாறு மெயின் ரோட்டுக்கும் மிக அருகாமையில் நல்ல குடியிருப்பு பகுதியில் நாற்பது அடி ரோட்டின் மேல் கிழக்கு பார்த்து ஐந்து புள்ளி ஐந்து சென்ட் மனையிடத்தில் சகல வசதிகளுடன் கட்டப்பட்ட இந்த மூன்று பிஹெச்கே வீடு ரூபாய் தொண்ணூறு லட்சத்தில் விற்பனைக்கு தயாராக உள்ளது. இந்த வீடு உங்கள் கனவுகளை நிறைவேற்றும் வீடாக மட்டுமல்ல, உங்கள் குடும்பத்தின் ஒற்றுமையும் சந்தோஷமும் கூட ஒளிரும் இடமாக மாறும். வீட்டை நேரில் பார்க்க அழைக்கவும் ask real estate எட்டு எட்டு இரண்டு ஐந்து ஐந்து ஒன்பது நான்கு ஒன்று இரண்டு ஏழு. எங்களுடன் சேர்ந்து இன்று உங்களின் புதிய வீட்டை கண்டறியவும்.